பல கோரிக்கைகளை அடிப்படையாக வைத்து மின்சார தொழிற்சங்கங்கள் சில சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையினை கடந்த 4ஆம் திகதி ஆரம்பித்திருந்தனர். இன்று 18வது நாளாகவும் இந்நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் முறைகளிலிருந்து விலகி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அறிவித்திருந்தனர். இவ்வாறு சட்டப்படி வேலை செய்யும் இத்தருணத்தில் இது முன்னெடுக்கப்படக்கூடாத விடயமென இலங்கை மின்சார ஊழியர்கள் சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது. இதேவேளை மின்சார விநியோகத்துடன் தொடர்புடைய சகல சேவைகளையும் அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டு 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொதுமக்கள் சேவை சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் பிரகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. மக்களின் அன்றாட வாழ்க்கை நிலைமையை முன்னெடுத்துச் செல்வதற்கு இது அத்தியாவசிய சேவை என்பதோடு அதன் சேவைகளுக்கு இடையூறோ அல்லது தடையோ ஏற்படக்கூடும் என்ற விடயத்தை கவனத்திற்கொண்டு குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய மின் விநியோகத்துடன் தொடர்புடைய சகல சேவைகளும் அத்தியாவசிய சேவையாகியுள்ளது.
මේ විදුලි ඉංජිනේරු මහත්තුරු ප්‍රසම්පාදන ක්‍රියාවලියෙන් ඉවත් වෙනවා.
இந்த மின்சார பொறியியலாளர்கள் கொள்முதல் செயல்பாடு மறுசீரமைப்பு குழு, டெண்டர் குழு உள்ளிட்டவற்றிலிருந்து விலகுகிறார்கள்.
ප්‍රතිව්‍යුහගත කමිටුවෙන් ඉවත් වෙනවා. එතකොට ටෙන්ඩර් බෝඩ් වලින් ඉවත් වෙනවා. මේක පැහැදිලිවම වක්‍රාකාරයෙන් මේ විදුලි බල පාරිභෝගිකයාටත් යම් මේක සාකච්ඡාවෙන් හරි විදිහට මේක කරන්න.
இது மறைமுகமாக மின்சார பாவனையாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதனை பேச்சுவார்த்தை ஊடாக தீர்த்துக் கொள்ளுங்கள்.
අද දවසේ අපි නැවත රැස් වෙලා ඒ ගැන සමාලෝචනයක් කරා.
இன்றைய தினம் நாம் மீண்டும் கூடி மீளாய்வு செய்தோம்.
ඒකෙදි අපි තීරණය කරා දැන් මේ වෙනකොට අපිට අත්‍යවශ්‍ය සේවාවක් බවට පත් කරලා තියෙනවා.
இதை தற்போது அத்தியாவசிய சேவையாக அறிவித்துள்ளனர்.
ඒ වගේම නිවාඩු අවලංගු කරලා චක්‍රලේඛනයක් ගහලා තියෙනවා.
விடுமுறையை ரத்து செய்து சிற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தியமையை முன்னிட்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
අපි ඇත්තටම සන්තෝෂයි අද අත්‍යවශ්‍ය සේවාවක් බවට පත් කිරීම. මොකද මේ දක්වා අපි අත්‍යවශ්‍ය නෑයි කියලා තමයි අපි හිතාගෙන හිටියේ.
இதுவரை நாம் அத்தியாவசியம் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தோம்.
මේ රටේ ජනතාවට අත්‍යවශ්‍ය සේවාවක් බවට පැහැදිලි වීමම ආණ්ඩුවට අපි සන්තෝෂ වෙනවා.
இது இந்த நாட்டு மக்களின் அத்தியாவசிய சேவை என்பது அரசாங்கம் தெரிவித்ததை இட்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
අකුරට වැඩ කිරීමේ තීව්‍ර කිරීමේ ක්‍රියාමාර්ගය 24 වෙනිදා අවසන් වෙනවා.
சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை 24ஆம் தேதி நிறைவுக்கு வரும்.
එතකොට මේ 24 වෙනිදා නැවත අපි මේ විදිහට වෘත්තීය සමිති රැස් වෙලා අපි වෘත්තීය සමිති දැඩි ක්‍රියා.
24ஆம் தேதி மீண்டும் கூடி பணி புறக்கணிப்புக்கு செல்ல உள்ளோம்.
එතකොට ඒක කොයි විදිහටද කරන්න කියන එක 24 වෙනිදා අපි නැවත දැනුම් දෙනවා.
இதேவேளை சகல மின் விநியோக சேவைகளையும் அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தி வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தல் இத்தருணத்தில் அத்தியாவசியமான ஒன்று என மின் பாவனையாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது.
මේක ඇත්තටම අපි කියන්නේ මේ
இது உண்மையில் அத்தியாவசிய சேவைதான். அதனை அவ்வாறு வைத்திருக்க வேண்டும். அதனை பாதுகாக்க வேண்டும். சகல மின் பாவனையாளர்களின் உரிமையையும் உறுதிப்படுத்தி செயல்படுமாறு நாம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
තහවුරු කරමින් කටයුතු කරන්න.
மின்சார தொழிற்சங்கத்தினரின் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என அத்தொழிற்சங்கத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். அன்று இடம்பெறும் பேச்சுவார்த்தையின் பின்னர் பணி புறக்கணிப்புக்கு செல்லும் நோக்கம் உள்ளதெனவும் இலங்கை மின்சார ஊழியர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரபாத் அர்ஜுன ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இதேவேளை மின்சார சபை திருத்த சட்டமூலத்தை அமுல்படுத்தி அமைக்கப்பட்டுள்ள பூரண அரசு உரிமை கொண்ட 4 நிறுவனங்களுக்கு ஊழியர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது.
அதற்கமைய ஊழியர்கள் பலர் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நிறுவனங்களில் பணியாற்ற இணக்கம் தெரிவித்து கடிதம் வழங்கியுள்ளனர். அந்த ஊழியர்கள் இலங்கை மின்சார சபையின் தலைவர் பேராசிரியர் உதயங்க ஹேமபாலவிடம் தமது கடிதத்தை வழங்கினர். தேசிய கட்டமைப்பு நிர்வாக தனியார் நிறுவனம், தேசிய இணைப்பு கட்டமைப்பு சேவை விநியோக தனியார் நிறுவனம், மின்சாரத்தை பகிர்ந்தளிக்கும் இலங்கை தனியார் நிறுவனம் மற்றும் மின் உற்பத்தி இலங்கை தனியார் நிறுவனம் ஆகிய 4 நிறுவனங்களில் இவ்வூழியர்கள் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். இந்த புதிய வேலை திட்டத்திற்கு அநேக ஊழியர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
இதேவேளை மின்சக்தி துறையின் புதிய மறுசீரமைப்பு தொடர்பான மீளாய்வு கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்றது. இந்த நாட்டின் எரிசக்தி துறை இறையாண்மைக்கு அரசாங்கம் எப்போதும் முன்னிற்கும் என்றும் எந்த சந்தர்ப்பத்திலும் மின்சக்தி துறையை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தேசிய பாதுகாப்பு மற்றும் இறையாண்மைக்காக எரிசக்தி இறையாண்மையை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும். நாட்டுக்கு தேவை மின்சக்தி துறை நிறுவனங்களின் வியூகத்தில் காணப்படும் சீரின்மையை சரி செய்து சிறந்த நிறுவன கட்டமைப்பை கட்டியெழுப்புவதே என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மின்சக்தி துறையின் புதிய மறுசீரமைப்புக்காக நியமிக்கப்பட்ட குழு உறுப்பினர்கள் மற்றும் இலங்கை மின்சார சபையின் புதிதாக அமைக்கப்பட்ட 4 நிறுவனங்களின் பணிப்பாளர் சபை உறுப்பினர்களும் குறித்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர்.
අවශ්‍යයි මේ විදුලි බල මණ්ඩලය.
இந்த மின்சார சபையை செயற்திறன் மிக்க வெளிப்படைத்தன்மை கொண்ட துறையாக மாற்ற வேண்டும். பொதுமக்கள் மத்தியில் இது குறித்து நல்ல எண்ணம் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட ரீதியில் எமக்கு இப்போது இருக்கும் நிலைமை செயற்திறன் இல்லாத வெளிப்படைத்தன்மையற்றது என்பது புரிகிறது. உதாரணமாக கடந்த காலத்தில் எமது மின் கட்டணம் அதிகரித்தமை தொடர்பில் பார்க்கும்போது ஜனவரி மாதம் 38% அதிகரிப்பை கோருகின்றார். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 100க்கு 20% குறைக்குமாறு அனுமதி வழங்கியது. அப்போது 100க்கு 58% வித்தியாசம் எப்படி ஏற்படும்? கடந்த ஜூன் மாதம் 33% அதிகரிப்பை கோருகின்றார்கள். பின்னர் 18% அதிகரிப்பு வழங்கப்படுகிறது. அப்படி இடைவெளி எப்படி ஏற்படும்? அந்த கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பான விடயங்களின் போது உரிய அதிகாரிகள் பல சந்தர்ப்பங்களில் என்னை சந்தித்தார்கள். அதன் போது தரவுகள் தகவல்கள் சரியாக இல்லை என்பது எனக்கு தெரிந்தது. அதனால் நாம் இது குறித்து ஸ்திரமான நிலைப்பாட்டில் உள்ளோம். எரிசக்தித்துறை பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதோடு எமது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் எமது நாட்டின் இறையாண்மைக்கும் எரிசக்தி இறையாண்மையை நாம் எம் கரங்களிலேயே வைத்திருக்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. அது கனிய எண்ணெய் வர்த்தக சந்தையாக இருக்கலாம், மின்சாரம் பக்கமாக இருக்கலாம். அது எமது இறையாண்மைக்கு மிக முக்கியத்துவமானது. எனவே இந்த இறையாண்மைக்காக நாம் முன்னிற்போம். எந்த நேரத்திலும் எப்போதும் இந்த துறையை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்க நாம் ஒருபோதும் தயாரில்லை. இதிலுள்ள ஒழுங்கற்ற தன்மையை சீர் செய்வதற்கு சரியான நிறுவன கட்டமைப்பை கட்டியெழுப்புவதே எமது நோக்கம். நாம் இந்த துறையில் பிரதான சில துறைகளை அடையாளம் கண்டுள்ளோம். அந்த துறைகளை தனித்தனியாக நிறுவனங்களாக கட்டியெழுப்பும் நடவடிக்கையே எமது எதிர்பார்ப்பு. அதேபோல் அந்த நிறுவனங்களின் முழுமையான உரிமை திரைசேரி வசம் இருக்கும் என்பது தொடர்பில் நாம் உறுதியாக உள்ளோம். மின்சார சபையில் உள்ள எந்த ஒரு ஊழியரும் நீக்கப்படக்கூடாது என்ற நிலைப்பாட்டிலிருந்தே நாம் பணிபுரிகின்றோம்.
யாராவது ஒரு ஊழியர் இங்கு பணிபுரிவதை விட இங்கு கிடைக்கும் பணத்தை பெற்றுக்கொண்டு வேறு ஒரு வாய்ப்புக்காக அதனை பயன்படுத்திக் கொள்ள எண்ணினால் அதற்கான சந்தர்ப்பமும் உள்ளது. எந்த ஒரு நிறுவனமும் மறுசீரமைக்கப்படும் போது எந்த ஒரு ஊழியருக்கும் அதிக தீர்மானம் எடுத்து வழங்குவதா இல்லையா என்பதை முடிவெடுப்பதற்கான உரிமை வழங்கப்பட வேண்டும். அதற்கமைய நாம் ஒரு நியாயமான நட்டஈட்டை வழங்க இணங்கியுள்ளோம். இதற்கு முன்னர் ஒரு குழுவுக்கு 25 லட்சம் வரையும் இன்னொரு குழுவுக்கு 50 லட்சம் ரூபாய் வரையும் வரையறுக்கப்பட்டிருந்தது. நாம் இந்த எல்லைகளை நீக்கி எந்த ஒரு ஊழியரும் குறைந்தபட்சம் 9 லட்சத்திலிருந்து உயர்ந்தபட்சம் 50 லட்சம் வரை நட்டஈட்டு தொகையை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். இந்த நிறுவனங்கள் இயங்க வேண்டும், சேவைகள் வழங்கப்பட வேண்டும், அந்த சேவை தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும், அதனை செயல்திறன் மிக்கதாக முன்னெடுக்க வேண்டும். அதனால் நாம் நட்டஈட்டு சூத்திரத்தை தயாரிப்பது ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்வதை அடிப்படையாக வைத்து இருக்கும், நீக்குவது அல்ல. நீக்கும் தேவை இருந்தால் இதனை விட இன்னும் ஒரு அதிக பேக்கேஜை வழங்கினால் பலர் விலகிச் செல்வார்கள். அப்படி யாரையும் அனுப்ப வேண்டிய தேவையில்லை. அது தொடர்பில் ஏற்பட்டுள்ள கருத்தாடல்கள் போலியாக தற்போது பரப்பப்படுகின்றன. விசேடமாக நிறுவனம் பக்கம் இருந்து யோசிக்காமல், அதேபோல் மின்சக்தி துறை பக்கம் இருந்து சிந்திக்காமல் தனிப்பட்ட ரீதியில் சிந்திப்பதாகத்தான் இது இப்போது மாறியுள்ளது. இது விற்பனை செய்வதோ அரசு உரிமையை கைவிடுவதோ எரிசக்தி இறையாண்மையை கைவிடுவதோ என்று எதுவும் இங்கு இல்லை. இங்கே இருப்பது இதுவரை இங்கு இருந்த நிறுவன வியூகத்திற்கு பதிலாக புதிய நிறுவன வியூகத்தை கொண்டு வருவதாகும். அதுதான் உலக அபிவிருத்தி பாதை.
මෙතෙක් මේ ක්ෂේත්‍රයේ තිබුණු ආයතන ව්‍යුහයට නව ආයතන ව්‍යුහයක් ගේනවා. මම හිතන්නේ ඒක තමයි ලෝකේ සංවර්ධන මාවත.